நம்ம அதுக்குள்ள ரொம்ப டெப்தா போ போய் சொல்லி கொடுத்துருக்காரு. நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பிரசன்னமோ அஷ்டமங்கல பிரசன்னமோ தேவமங்கலம் பிரசன்னமோ படிச்சீங்கன்னா ஒரு ஏழுல இருந்து பத்து வருஷம் ஆகும் பிரசன்ன வகுப்பு முடியறதுக்கு. ஆனா இன்னைக்கு நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடத்துல இருபது நிமிஷத்துக்கு கிட்ட அதனுடைய ஆழ்ந்த விஷயங்களை பூரா கொடுத்துருக்காரு. சரி, நீங்களே சொல்லிக்கிட்டு இருந்தா நாங்களும் எப்படி பிரசன்னம் பார்க்கறது, ரைட்டா அப்படின்னு நம்ம கேள்வி இருக்கு இல்லையா? கட் பண்ணி விடுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை பார்ப்போமா? அவங்க அவங்களே பிரச்சனை பார்க்கறது. யாருக்கா பிரச்சனை பார்க்கணுமா? சரி, யாருக்கு குலதெய்வம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். உங்க குலதெய்வம் எப்படி இருக்குன்னு யாருக்கா பார்க்கணும்னு தோணலாம். அவங்க அவங்களே நோட்டு போ எடுங்க. உங்களுடைய குலதெய்வம் இன்னைக்கு எப்படி இருக்கு நீங்களே பார்த்துக்கலாம். இப்ப இந்த இந்த நேரலையில போயிட்டு இருக்கு, நேரலை போயிட்டு இருக்க அவங்களுமே ஒரு நோட்டை எடுத்துக்கலாம். இன்னைக்கு ராசி கட்டத்தை போடலாம். இப்ப ஒரு பிரசன்னம் போடுறோம். சரி, இந்த பிரசன்னம் போடுறதுக்கு முன்னாடி ராசி கட்டை மட்டும் ஒண்ணு போடுங்க. ராசி கட்டை மட்டும் போட்டீங்களா? உங்களுக்கு எந்த லக்கணம் பிடிக்குதோ அந்த லக்கணத்தை லான் போடுங்க. அந்த லக்கணத்தை லான் போட்டாச்சா? இப்ப அந்த லக்கணத்துக்கு பேர் ஆருடம் அப்படின்னு பேர். அந்த லக்கணத்துக்கு ஆருடம் அப்படின்னு பேர். அப்ப இப்ப உதய லக்கணம் என்ன அப்படின்னு பார்ப்போம் இல்லையா? உதய லக்கணம் இன்னைக்கு இப்ப ஓடிக்கிட்டு இருக்கிறது துலா லக்னம். உங்க ஆறிடத்துக்கு துலா லக்னம் ஆறு எட்டு பன்னெண்டுன்னு யாருக்கு வந்திருக்கு? உதய லக்கணத்துக்கு, அதாவது ஆறோட லக்கணத்துக்கு உதய லக்கணம் ஆறு எட்டு பன்னெண்டு. ரைட், வந்திருக்கா? கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சண்டை நடந்துச்சா? நடந்துச்சு இல்லையா? தேவ கோபமா இருக்குன்னு அர்த்தம். என்ன ஆரடம் போட்டீங்க?
ஆ அவர்கிட்ட கூட விருச்சிகத்துக்கு பன்னெண்டு. ரைட்டா? அப்புறம் சர்பத்தை எப்ப அடிச்சீங்க?
சொல்லுங்க.
சர்ப்பம் அடிக்கிறதுக்கு நீங்க எதுக்கு காரணமா இருந்தீங்க?
இல்ல சார், சர்ப்பத்தை எப்பவுமே நான் அடிக்கிறது கிடையாது.
அடிக்கிறதே இல்லை இல்லை. ஆனா என்ன சம்பவம் நடந்துச்சு பாருங்க. வாகனத்துல போகும்போதா, வீட்டுக்கு வந்துச்சா?
வீட்டுக்கு வந்தது இல்லை சார்.
ரைட்டா? ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப உதய லக்கணம் ஆறு லக்கணம் போட்டீங்க இல்லையா?
ஆமா.
ஆறு லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல யார் இருக்கா? ராகு.
ஆ சரி சரி.
நாலாம் இடத்து அதிபதி எங்க இருக்காரு? அஞ்சாம் இடத்துல இருக்காரா?
அஞ்சாம் இடத்துல இருக்காரு.
அப்ப நமக்கு வந்து பாரம்பரியத்துக்கு வந்து ஐந்தாம் இடம் குலதெய்வம், ஆறு இடத்துக்கு நாலாம் இடம் குலதெய்வம். ரைட்டா? சர்ப்பம் இருந்தா சர்ப்பம் வந்து குலதெய்வ கோயில்ல வந்துட்டு போயிருக்கணும், அல்லது சர்ப்பத்தை அடிச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம எடுக்கணும். ரைட்டா? உங்க குலதெய்வ கோயில்ல வந்து வாயை கட்டி பூஜை பண்ற முறை இருக்கா? ராத்திரி பூஜை பண்ற முறை இருக்கா? இல்ல மூடி வச்சு பூஜை பண்ற முறை இருக்கா?
திருவிழா நடக்கும்போதா?
ஸ்கிரீன்
திருவிழா நடக்கும்போதா?
எப்ப வேணாலும்.
ஸ்கிரீன் ஸ்கிரீன் தான் போடுவாங்க. ஸ்கிரீன்.
அது வந்து தெய்வம் மேல இருக்கு.
ஆ
என்ன சாமி உங்க தெய்வம்
வீரிய பெருமாள் சாஸ்தா கரேடி மாடசுவாமி.
பேரு? பெண் தெய்வம் பேரு சொல்லுங்க.
இப்போ அம்பாள் வந்து பேச்சு பெருமாச்சி இருக்காங்க.
அவங்களுக்கு பூஜை எப்படி நடக்குது?
சரி, நான் உள்ள போய் பார்த்து.
உள்ளேயே போனதில்லை. தெரிஞ்சிருச்சா? அப்ப குலதெய்வம் கோபமா இருக்கிற காரணம் என்னன்னு தெரிஞ்சிருச்சா? குலதெய்வம் தெரியுமா?
எனக்கு எங்க கோயில் தெரியும், ஆனா இதுதான் குலதெய்வம்னு.
இல்ல, பக்கம் சவுண்டு கேட்கல,
ஐயா, எங்க கோயில் தெரியும், ஆனா இதான் குலதெய்வம்னு எனக்கு.
அப்படி தெரியல.
ஆ
ரைட்டா? எப்ப அந்த கோயிலுக்கு போனீங்க?
வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை நாலு தடவை போயிருவேன்.
ரைட்டா? அங்க பூஜை எப்படி பண்றாங்க?
பூஜைன்னா நெய்வேத்தியமா அந்த தீவிர ஆராதி காமிப்பாங்களே.
இல்ல பெட்டி மாதிரி ஒண்ணு வச்சு சாமி கும்பிடுவாங்களா?
ஆ
இல்ல வாயை கட்டிட்டு பூஜை பண்ணுவாங்களா?
இல்ல கட்ட மாட்டாங்க.
இல்ல இரவு பூஜை உண்டா?
இல்ல மதியம் தான் நான் போவேன், பூஜைக்கு போவேன், பொங்கல் வைப்போம், எல்லாம் வச்சுட்டு வந்துடுவோம்.
வந்துருவீங்க.
ஆ
அப்ப இதுலயே எது குறை இருக்கு?
ஆ
அதுதான் உங்க குலதெய்வம் கன்ஃபார்மா இல்லை.
குலதெய்வம் ஐயா தாத்தா காலத்துல இருந்து அதான் குலதெய்வம்.
ஆஹ்
தாத்தா காலத்துல இருந்து அதான் குலதெய்வம்.
குலதெய்வமா இருக்க முடியும்.
பூட்டினார் முப்பாட்டினார் காலத்துல இருந்து அதான் குலதெய்வம்.
ம் ஆனா பூஜை முறைகளே தெரியலன்னா
ஆ அப்பாவுக்கு தெரியும், நான்
சரி, ஏதாவது கும்பம் மாதிரி வச்சு அதை தெய்வமா வச்சு கும்பிடுற முறை இருக்கா?
நம்ம கோயில்ல கிடையாது.
ஆமா. அப்ப என்னன்னாக்கா இதுவே முதல் கவனிக்கணும். அப்ப குலதெய்வம் கரெக்டான குலதெய்வமா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா மனித உருவம் வந்து வெளியில அங்கங்கள் செஞ்சு, அதாவது மனித உருவம் செஞ்சு கோயில்ல பரிகாரமா கொடுக்கறது இருக்கா?
மனித உருவம் இல்ல, உருவம் செஞ்சு கொடுக்கறது இல்ல.
ஆமா. இப்ப இத்தனை விஷயம் நம்ம குலதெய்வ கோயில்ல தொடர்புபடுத்தணும். அப்பதான் அந்த குலதெய்வம். அப்ப என்ன ஆகுது? குலதெய்வ கோயில்ல தாத்தா காலத்துல இருந்து போயிட்டு இருக்க, ஆனா தேவதை கோபமா இருக்குது. ஆறு இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்துருச்சா? அப்ப எங்கேயோ மாத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம்.
ஐயா அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு என்ன பண்ணணும்?
அதுக்கு நம்ம அப்புறமா பேசுவோம்.
ஆ
எனக்கு நம்ம பிரச்சனை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அதை அதை போக முடியாத தடைகளை பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கணும்.
சரி.
ரைட்டா? இப்ப வந்து நிலம் சம்பந்தமான தோஷம் நடந்துகிட்டு இருக்கும் உனக்கு. இடம், வீடு, இதுல எதுவும் பிரச்சனை இருக்கு?
வீடு லோன்ல இருக்கியா? லோன்ல இருக்கு. அது
லோன்ல இருக்குது, கட்ட முடியாத டியூ கட்டிட்டு இருக்கியா?
கட்ட முடியல.
இப்ப கரெக்டா நான் சொன்னது தெய்வம் மாறிடுச்சு.
ஆ
ஏன்னா ஆறோட அதிபதி பத்தாம் இடத்துல போய் உட்கார்ந்து செவ்வாய் வந்து கேது கூட இப்படி இருக்காரு. செவ்வாய்னா நிலமா?
ஆ
அது கேது பிரிவுல வந்துருச்சா? அது ரெண்டு பேரும் சேர்ந்து நாலாம் இடத்தை பார்க்குதா?
ஆமா.
குலதெய்வ வழிபாடு முறைகள் சொந்த வசிக்கிறதுக்கு நிம்மதியான வீடு இல்லை. இதுதான். ஓகேவா? புரியுதா இருக்காவது? அது சரி பண்ணுவோம்.
எல்லாம் இருக்கு, ஆனா அனுபவிக்க முடியல.
ஆமா, ஏன்னா குலதெய்வத்தையே இன்னும் கரெக்டா கும்பிடல நீ.
அது குலதெய்வம் கிடையாது.
ஆமா, இன்னும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்தது வேற யாருக்கு வந்துச்சு சொன்னீங்க? ஆறு எட்டு. ஆ, என்ன ஆரடம் போட்டீங்க? மீன் ஆரடம். மீன் ஆரடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கு.
உதயம் வந்து துலாம்.
துலாத்துக்கு ஆறு எட்டா வந்துருச்சா?
ஆமா.
குலதெய்வ கோயில் தெரியுமா?
அதாவது அம்மாவை தாத்தாவை ப- அதாவது தாத்தாவோட அம்மா வழியில உள்ள குடும்ப தெய்வம் தான் தெரியும்.
தெரியுதா?
ஆமா.
அது குலதெய்வமா?
ஆனா
ஹலோ, பிரச்சனை படிக்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க. ஏன்டா லெஃப்ட் கை தூக்குறேன்? உனக்கு பிரச்சனை வரலையா? இப்ப அம்மா வகையான தெய்வங்களை கும்பிடுற பழக்கம் நமக்கு உண்டா? ஆ போதும். அப்பா வகையான தெய்வத்தை கும்பிடுற பழக்கம் உண்டா?
அதாவது அப்பா வழியில தான் உண்டு.
அம்மா வழி. அப்ப இங்கே குலதெய்வம் மாறி போச்சு. ரைட்டா? ஆறிடம் என்ன ஆறிடம்?
மீனம்.
மீனம்னா என்ன? அந்த ராசி என்ன சொல்லியிருப்போம்? கூட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆறிடமே கூட்டப்பட்ட கோயிலா வந்துருச்சு. அதே மாதிரி உதய லக்கணத்துக்கு ஆறு லக்கணம் பகையா வந்துருச்சு. ஆறு எட்டா வந்துருச்சா?
ஆமா.
அப்ப குலதெய்வ கோயிலுக்கு நீங்க போறதுல குலதெய்வமே உங்களுக்கு தெரியாம இருக்குது.
அதாவது அதான் நாங்க போற போறது வந்து பூட்டி வெளியில தான் போயிட்டு இருக்கிறோம்.
தெரியுமில்ல? இங்க வாங்க, பக்கத்துல காது ஏற்க மாட்டேங்குது. ஆஹ் இப்ப சொல்லுங்க.
இல்லையா? அதாவது பூட்டி வெளியில தான் நாங்க போயிட்டு இருக்கிறோம். அதாவது என் பூட்டனார் இருக்கார்ல, அவங்க ஒய்ஃபோட குலதெய்வத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறோம்.
அவர் மாத்திட்டு இருக்காரு. ஒய்ஃபோட குலதெய்வத்தை கும்பிடுறாரு.
அதை கும்பிடக்கூடாது.
கும்பிடக்கூடாது. ஆனா எங்களுக்கு வேற குலதெய்வம் தெரியல.
உங்களுடைய குலதெய்வமே கண்டுபிடிக்கலாம்.
ஆ
ரைட்டா? சொந்த ஊர் எந்த ஊருங்க?
ஆ, திருநெல்வேலி பக்கம் ஆலங்குளம்.
ஆறுதான். சரியா? இப்ப பாருங்க, இப்ப உங்களுக்கு பிடிச்ச நம்பர் ஒன்று சொல்லுங்க.
பிடிச்ச
நம்பர்
ஒன்பது.
ஒன்பது.
இப்ப நீங்க உங்க பங்காளி குடும்பத்துல ஒருத்தர் இறந்தாரா?
இப்போ ரீசெண்டாக வந்து ஆமா இறந்துருக்காங்க.
இறந்தாங்க, ரைட்டா?
ஆமா ஆமா.
இப்பதான் உங்க குலதெய்வம் வெளியில வருது.
ஆ.
இப்ப நீங்க இருக்கீங்க இல்லையா, நீங்க உங்க சொந்த பூர்வீகத்துல கரெக்டா வடக்கு திசை,
ம்.
வடக்கு திசையில ஒரு பெரிய சமுத்திரம் போன்ற குளம் இருக்கா?
வடக்கு திசையில, ஆனா அங்கே பக்கத்துல எதுவும் இல்லை. இல்லை.
நீங்க எங்க போங்க, அப்படியே வடக்கு திசையில சமுத்திரத்துக்கு போங்க.
ஆ.
எங்க இருக்கு சமுத்திரம்? எவ்வளவு கிலோமீட்டர்?
ஆ, கடல்னு போனோம்னா வடக்க வந்து வரவே வராது, கிழக்க தான் வரும்.
ஆ,
கிழக்க தான் வரும். நாங்க
கடல் இல்லைங்க சார், சமுத்திரம். பெரிய குளம் மாதிரி இருக்கும்.
பெரிய குளமானா வடக்க வந்து நேர் வடக்க இல்லை, ஆனால் கொஞ்சம் மேற்கு சாயலா இருக்கு.
ஆமா.
வடமேற்குல பெரிய ஒரு குளம் இருக்கு.
ஆ, ஓகே.
வடமேற்குல ஒரு பெரிய குளம் இருக்கு.
மேற்கு ஏன் வந்துச்சுன்னு சொல்லுங்க பாப்பா. வடக்கு மீனம்னு எடுத்துக்கோங்க. சனி என்ன திசையை குறிக்கிறவர்? வடக்கு ராசியில மேற்கு கிரகம் உட்கார்ந்துருக்கு, அதனால வடமேற்கு திசையில காவல் தெய்வம் அம்மன்,
அம்மன். ஓ
அதாவது கரிய காளி அம்மன், ஏன்னா கருமாரி அம்மன், இந்த மாதிரி நமக்கு ஒரு அந்த மாதிரி வார்த்தையுடைய தெய்வமாக அந்த பகுதியில் இருக்கும். அங்க போய் பார்த்துக்கலாம்.
ஓ சரி சரி.
ரைட்டுங்களா?
இல்லை, என்னுடைய பேரும் மாரிமுத்து ராஜா தான்.
ரைட்டு, சரி. இதை நீ கண்டுபிடிங்க, நம்ம அடுத்த விஷயத்துக்கு போகலாம்.
அப் ஒரே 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 ஒரு சின்ன ஒரு இது, இப்போ ரீசெண்டாக ஒரு மூணு நாலு மாசமா வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு ஆறு பாம்பு கொண்டிருக்கேன்.
கேளுங்க ஐயா, இங்க போய் கேட்டீங்கன்னா உங்களுக்கு மேட்டர் கிடைக்கும். எப்பவுமே நீங்க பேசிக்கிட்டே இருக்கலாம். சொல்லுங்கய்யா.
இல்லை, ரீசெண்டாக ஒரு அஞ்சு ஆறு மாசத்துக்குள்ள ஒரு ஆறு பாம்புக்கு மேலே கொண்டிருக்கேன் பாம்பு.
ஆறு. ஆ
அதுல ரெண்டு நல்ல பாம்பு.
ம்
எல்லாமே வந்து நான் வேலை செய்யக்கூடிய கம்பெனி உள்ள வந்திருந்தது, நான் கொ- கொண்டிருக்கிறேன்.
ஆ
அது ஏதாவது தோஷம் உண்டும்?
தோஷம் இருக்கா அப்படின்னா இப்ப சர்ப்ப தோஷம் இருக்கானே பார்த்துருவோமா? எப்படியே அதே மாதிரி பார்த்துடலாமா? ஏன்னா இப்ப நம்ம கேள்வி வந்து தெய்வத்துக்கு பார்த்தோம். முத வந்து அவரே கொடுத்தோம்னா ரெண்டா நம்ம குலதெய்வத்துக்கு பார்த்துருக்குறோம். இப்ப சர்ப்பதோஷம் இருக்கான்னு கேள்வி கேட்டுருக்காங்க. அப்ப இதுக்கு தனியா ஆர்டர் பண்ணலாம். ரைட்டா? நமக்கு சர்ப்பதோஷத்துக்கு என்ன பண்ணியிருக்கோம்?
சரி.
என்ன சர்ப்பதோஷம் இருக்கா என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு? ஆறு அதிபதி ராகுக்கு பாதகாதிபதி தொடர்பு பண்ணணும். ராகுக்கு பாதகாதிபதி தொடர்பு பண்ணணும், இப்படி மாத்தி தொடர்பு பண்ணணும், மாத்தி நிற்கிற நட்சத்திரத்துல ராகு தொடர்பு வரணும். இப்படி எல்லாம் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். சொல்லுங்க, ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்க.
ஆறு.
ஆறு போடுங்க சார். அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு, நீங்களே எடுத்துக்கங்க. வந்துருச்சா வரலையா? சுமன் சொல்றா, சர்ப்ப தொடர்பு வரணும் ராகுக்கு. இருக்கா இல்லையா? ரொம்ப இலகுவா கொடுத்துருக்கு பாரு.
ரொம்ப இலகுவான மேட்ரு. கண்ணை மூடிட்டு தொடலாம், கண்ணி ஆறிடும். ரைட்டா? தெரியும், கேள்வி கேட்கும் போது பயப்படுறத. ஆஹா, வாழ வாங்க, எல்லாருக்குமே தெரியும், சொல்றதுக்கு தெரியாது, அவ்வளவுதான். சரி, வேற யாரும் சொல்லுங்க. சுமன் வந்து வீட்டுக்காரன் மாட்ட காரணம் சாப்பிடாம வந்ததுனால சொல்ல மாட்டேங்குது. இல்ல நீ சொல்லிடுவ, நீ கடை சொல்லுங்க. Very good. ஆ, அதனால உங்களையே வாய்ப்பு கொடுத்துருக்கோம். Very good. புரியுதா இல்லையா? ரொம்ப இலகு. இதுக்கு பேர் என்ன தோஷம்னு சொல்லுங்க. யார் தெரிஞ்சாலும் சொல்லலாம், நீங்களாம் அமைதியா இருங்க. இந்த தோஷத்துக்கு என்ன தோஷம்? சர்ப்ப தோஷம் கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? இதுக்கு என்ன தோஷம்னு பேரு? உத்தம சர்ப்பதோஷம், அதம சர்ப்பதோஷம். ரெண்டுல உத்தம சர்ப்பதோஷம். குருவோட தொடர்பு இருந்துச்சா? ராகுக்கு பாதகாதிபதி தொடர்பு வந்து குருவோட தொடர்பு இருந்தா என்ன தோஷம்? உத்தம சர்ப்பதோஷம் இருக்கு. உத்தமமான பாம்பு அடிச்சதுனால உத்தம சர்ப்பதோஷம் வந்துருச்சு. புரியுதா இல்லைங்களா? சர்ப்பதோஷம் இருக்கு. என்னங்க இதனால என்ன பாதிச்சிருக்கும்? சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கலாம்ல. வீட்டை விட்டு வெளியில போற சூழ்நிலை உருவாகுது.
இல்லை, இப்போ ஏகப்பட்ட கடன் பிரச்சனையில தான் ஓடிட்டு இருக்கு.
கடன் பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் சாதாரண. எல்லாம் இங்க இருக்க எல்லாத்துக்கும் பாதி பேர் மேல உண்டு. வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை இப்ப உருவாகுது அதை அடிச்சதுனால. என்னங்க அப்ப என்ன பண்ணுவோம்? வேலைக்காகவும் எதுக்கோ ஒண்ணு கொண்டு தூக்கி தனியா போட்டு நீங்களே சமைச்சு நீங்களே துவைச்சு சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வருது. என்ன கண்டிஷன்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பாரு.
இப்போ இது வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஃபேமிலியோட தான் இருக்கிறேன், வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன்.
ஆஹ் வேலைக்கு போயிட்டு இருக்குது.
ஆமாம்
ரைட்டா? அதனால அதுக்குள்ள பரிகாரத்தை பண்ணணும். ரைட்டா?
சரி.
அம்மாவுக்கு எப்படி இருக்கு பாரு. உங்க அம்மாவுக்கு
அம்மாவுக்கு கொஞ்சம் இல்லை, உடம்பு சரியில்லாம தான் இருந்துட்டு இருக்காங்க.
ஸ்டார்டிங் ஆயிருக்கு. வண்டியில எந்த என்ன வண்டி பிரச்சனையாச்சு? Bike, car?
பிரச்சனை போய் எதுவுமே இல்லை,
ஆ
அது எல்லாமே டியூல தான் ஓடிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ரைட்டு.
ஆ
ரைட்டா? அதுக்கு கட்ட முடியணும் இல்லையா?
ஆமா
வாகனமும் அம்மாவும் உங்களை மூணு விஷயத்துல ஒன் பை ஒன்னா ஆக்டிவேட் ஆகும். இப்ப அம்மாவுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஆமா.
அடுத்து வண்டியை வந்து லாக் பண்ணும். அடுத்து சுகத்தை லாக் பண்றதுக்கு உங்களை வெளியில தூக்கி கொண்டே உட்கார வைக்கும். இதுதான் சர்ப்பதோஷத்தினுடைய விளைவு. புரிஞ்சிருச்சா? இதுக்கு என்ன பரிகாரம்? சரி, யாரா சொல்லுங்க பரிகாரம் எப்படி எடுக்கணும் பரிகாரம் சர்ப்பதோஷத்துக்கு சொல்லு கணேசு. அதான் முட்டையை போடுறது இதெல்லாம் கரெக்ட் தான். எப்படி எடுப்ப சொல்லு, யாருக்கு தெரியும்?
மறந்துடும் இல்லையா? ஹரிபடி மறந்துக்கிட்டே உட்காந்துருக்காம பாருங்க. ராகு சரத்தில் இருந்தால் பதினொன்னு ஒரு சர்ப்பமும், ஸ்திரத்தில் இருந்தா ஒன்பது ஒரு சர்ப்பமும், ஒன்பது முட்டையும் ஒரு சர்ப்பமும் உட்காந்துக்கோங்க.
ஆ.
உபயத்துல இருந்தா ஏழு முட்டையும் ஒரு சர்ப்பமும் செஞ்சு நாகராஜ கோயில்ல தான் பரிசு பிரதிஷ்டை பண்ணணும். கொண்டு போய் கொடுத்து அபிஷேகம் பண்ணணும். இல்ல நாங்க வெளியூர்ல இருக்கோம் அப்படின்னாக்க வெளியூர்ல சர்ப்பமுள்ள கோயில்ல கொண்டு போய் ஒரு நாகம் செஞ்சு சரத்துல ராகு இருந்தா பதினோரு முட்டை செய்யணும். எதுல செய்யணும்? செம்பு அல்லது தங்கத்துல செய்யணும். வெள்ளியில முடியுதா செஞ்சுக்கலாம், தப்பு இல்லை. ரைட்டா? ஒரு சர்ப்பம் அத்தனை முட்டை. ஸ்திரத்துல இருந்தா ஒன்பது முட்டையும் ஒரு சர்ப்பம், உபயத்துல இருந்தா ஏழு முட்டையும் ஒரு சர்ப்பம் செஞ்சு பரிகாரம் பண்ணிட்டு வந்தாக்க அந்த தோசை நிவர்த்தி ஆகும். கரெக்டா? இப்ப நம்ம நேற்று நாகராஜ கோயில்ல என்ன பண்ணோம் யாருக்காக தெரியுமா? இருபத்தி அஞ்சு பேருக்கு சர்ப்ப தோசை பரிகாரம் பண்ணிருக்கோம். நீங்க எல்லாம் யார் நிறைய பேர் வரல. நேற்று இருபத்தஞ்சு பேருக்கு நாகராஜ கோயில்ல சர்ப்பதோஷ பரிகாரம் பண்ணியிருக்கோம், பால் அபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அந்த சர்ப்பத்துக்கு பூரா பால் ஊற்றிட்டு வரணும். இந்த நிகழ்வு வந்து நம்ம சர்ப்பராஜா கோயில் அந்த ஊர்ல இருக்கு. நாகர் வாழும் இடத்தினால நாகர் கோயில், நாகத்துக்கு ராஜா. ஏன்னா எல்லா லோகங்கள்லையும் வாழக்கூடிய ஒரே உயிரினம் வந்து சர்ப்பம் மட்டும்தான். அதனாலதான் சர்ப்பதோஷத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். இன்னைக்கும் பல வீடுகள்ல சர்ப்பத்தை வளர்க்குற பழக்கம் இருக்கு. அதனால நம்ம வளர்க்குறோம் வளர்க்கலைன்றதை விட சர்ப்பத்துக்கு துன்பம் பண்ணாம இருந்தாவே சர்ப்பதோஷ பரிகாரங்களா ஆகும். சர்ப்பத்தினால நிறைய பேருக்கு வந்து நிறைய வாழ்வியல் மாற்றங்களே வந்துடும். அதனால தெரிஞ்சிருந்தாலும் சரி தெரியலைனாலும் சரி ஒரு முறையாவது நாகராஜா கோயில்ல போய் சர்ப்ப சாந்தி பண்ணிட்டு வந்தோம்னா தோசை நமக்கு விளைவிடும். ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கோம். நீங்க ஒண்ணும் இல்லை, ஒருத்தர் சர்ப்பத்தை அடிக்கிறார், அந்த அடிக்கிற இடத்துல நின்னா ஒரு நட்சத்திரம் பாதிச்சிடும். அது தெரியுமா? அவங்க குழந்தை பாக்கியமே இல்லாம போயிடும். நம்ம சாதாரணமா நினைக்கிறோம் யாரோ ஒருத்தர் சர்ப்பத்தை அடிச்சுட்டு இருக்காரு, இவர் வெளியில போயிட்டு இருக்கவர் அதை நின்று பார்த்துட்டாரு, இந்த பார்த்தாவே இவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம போகும். யாருக்கு? புனர்பூச நட்சத்திரம். ஒரு சர்ப்பத்தை அடிக்கிற இடத்துல இருந்தா அதுக்கு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, ஏன்னா அந்த அடிச்ச அந்த சர்ப்பத்தினுடைய கடைசியாவே இந்த புனர்பூசத்துக்குள்ள போய் அடங்கிரும். அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது. அதுக்கு என்ன செய்யணும் பரிகாரம்? பாம்பு. இங்கிலீஷ்ல சொன்னோம்னா என்ன மரம் வருது? ஒரு குத்து மதிப்பா சொல்லுங்களேன். மூங்கில். மூங்கிலுக்கு இங்கிலீஷ்ல என்ன? அது ஒரு உச்சரிப்புக்காக எடுத்துங்க. ஆனா ஒரிஜினலா புனர்பூசுக்கு முக்கியமான நட்சத்திர விருட்சம் வந்து மூங்கில் மரம். அந்த மூங்கில் மரத்துக்கிட்ட ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் உட்காந்துட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த தோசை விலைக்கு அவங்களுக்கு அருமையான புத்திர பாக்கியம் கிடைக்கும். நீங்க எந்த புனர்பூசம் வந்தாலும் நீங்க கேட்டு பாருங்க, சர்ப்ப அடிக்கிற இடத்துல நின்னீங்களான்னு கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம எடுக்கணும்.
எப்ப நடந்தாலும் அந்த விஷம் வந்து உறிஞ்சப்படும். அதுக்கு பின்னாடி நார்மலான உணவாகும். இப்படி அவங்க அவங்க நட்சத்திர மரத்துக்கிட்ட நம்ம உட்கார்ந்தோம்னாவே நம்ம பண்ண தோசை நிவர்த்தி ஆகும். ஏன் கோயில்ல தலை விருட்சத்தை போய் கும்பிட்றோம் தெரியுமா? யாருக்கு ஆயில் பயமா இருக்கோ அவங்க அந்த அவங்க நட்சத்திரம் உள்ள கோயிலுக்கு போய் அந்த நட்சத்திரத்துக்கு உரிய மரம் தான் அங்க தலை விருட்சமாக இருக்கும். அந்த தலை விருட்சத்துக்கிட்ட உட்கார்ந்தா ஆயில் தோஷம் சரியாகி நல்ல ஆயில் விருத்தி ஏற்படும். புரிஞ்சிருச்சா? அதுக்கு தான் நம்ம மரம், அதாவது ஒவ்வொரு கோயிலையும் தலை விருட்சத்துல நம்ம வழிபாடு செய்யணும். ஏன்னா அது பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் இருக்கும். அது எவ்வளவு பேரை பார்த்துருக்கோம், அத்தனை பேருக்கு ஆயுதம் கொடுக்கக்கூடியதுதான் அது. அதனால மரத்தை கற்ப விருட்சம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்படி நிறைய தொடர்ந்து பேச போறோம். யார் பேசுறது? இப்ப.